கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். WORD FOR THE WEAK என்கிற இந்த பகுதியிலே உங்களை சந்திக்கிறதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். கடன் பிரச்சனை ஒரு மலை போல உங்களுக்கு முன்பாக தெரிகிறதா? ஒரு மலை மாதிரி உங்களுக்கு முன்னாடி நிக்குதா? இந்த செய்திக்கு பின்பாக மலை போல இருந்த உங்க கடன் பிரச்சனையை நீங்க ஒரு கடுகை போல ஒரு அற்பமான பார்வையில பார்க்க போறீங்க. ஏனென்றால் இந்த தேவனுடைய வசனம் உங்களுக்கு ஒரு புதிய கண்ணாடியை போல அந்த பிரச்சனையை பார்க்க உங்களுக்கு உதவி செய்யும். வெறும் கண்ணால பார்த்தோம் அப்படின்னா அது ரொம்ப பயங்கரமா நம்மளை மிரட்டக்கூடியதா இருக்கும். ஆனால் தேவனுடைய வார்த்தையை, இந்த வசனங்களை, தேவனுடைய வசனங்களை வைத்து அந்த பார்வையில இருந்து உங்களுடைய சூழ்நிலையை, உங்கள் கடன் பிரச்சனையை நீங்க பார்க்கும்போது அது உங்களை பயமுறுத்துகிறதா இருக்காது. அதை நீங்கள் ஆளுகை செய்யக்கூடியவர்களாய், அதன் மேல் அதிகாரம் செலுத்தக்கூடியவர்களாய் மாற்றப்படுவீர்கள். உங்களுடைய பார்வை மாற்றப்படும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையும் மாறும். தேவனுடைய வார்த்தை முதலாவது உங்களுடைய பார்வை, அதாவது உங்களுடைய பிரச்சனையின் மேல, கடன் பிரச்சனையின் மேல இருக்கிற உங்கள் பார்வையை மாற்ற ஆரம்பிக்கும். பின்பு அந்த பிரச்சனையை நீங்கள் கையாளுகிற விதமே வேறு விதமா இருக்கும். அதை ஒரு ஈஸியா, ஒரு அற்பமான, ஒரு லேசான காரியமாய் அந்த பிரச்சனையை கையாள போறீங்க. எவ்வளவு பெரிய கடனா இருந்தாலும், எவ்வளவு பெரிய கடன் பாரம், எவ்வளவு பெரிய கடன் பிரச்சனை உங்க முன்னாடி நின்றாலும் அதை தேவனுடைய பலமாகிய வார்த்தையை கொண்டு அதை ஈஸியா நீங்க ஹேண்டில் பண்ண போறீங்க, அதை கையாள போறீங்க. நிச்சயமா இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும் என்று நம்புகிறேன். 2 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே, இது கர்த்தரின் பார்வைக்கு அற்பமான காரியம். இந்த அதிகாரத்தை நீங்க பார்க்கும்போது இஸ்ரவேல் ராஜா, யூதேயா ராஜா, ஏதோம் ராஜா, இந்த 3 ராஜாக்களும் மோவாபிய ராஜாவை அவனோட யுத்தம் பண்ணவும் அவனுடைய சேனைகளோட யுத்தம் பண்ணவும் புறப்பட்டு போகும் பொழுது ஏதோம் என்கிற வனாந்திரத்துல அவங்க பின்பாக பின்தொடர்ந்து வந்த அந்த இராணுவம், அதாவது இந்த 3 ராஜாக்களோடு இருந்து வந்த இராணுவம், அதனுடைய மிருகங்கள் பாத்தீங்க அப்படின்னா வனாந்திரத்துல தண்ணீர் தாகத்தால ஏதோம் வனாந்திரத்துல சோர்ந்து போயிருக்கிறாங்க. இனி அவங்க மோவாபிய ராஜாவோடு அந்த சேனையோடு யுத்தம் பண்ணணும்னா கண்டிப்பா இவங்களுக்கு பலன் வேணும். அந்த பலன் அவங்களுக்கு தண்ணீர் மூலமா கிடைக்கக்கூடியதா இருக்கு. ஆனா அந்த இடத்துல தண்ணீர் கிடையாது. ஏதோ வனாந்திரத்துல தண்ணீர் கிடையாது. அப்போ யூதேயா ராஜா யோசேப்பாத் என்ன சொல்றாரு, நமக்கு ஒரு தீர்க்கதரிசியை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்றாரு. அப்ப எலிசாவை கூட்டிட்டு வராங்க. எலிசா சொல்றாரு, காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால நிரப்பப்படும். இந்த தேவை சில காரணங்களால மழை வந்தாதான் இந்த இடத்துல தண்ணீர் வரும். ஏன்னா வனாந்திரத்துல பாருங்க, யோசித்து பாருங்க, எங்கிட்டு தண்ணீர் வரும்? ஒண்ணுமே வராது. ஆனால் தேவனுடைய தீர்க்கதரிசி சொல்றாரு, இந்த வனாந்திரத்துல காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு தண்ணீரால் நிரப்பப்படும். ஆகவே அந்த இடத்துல பள்ளத்தாக்கை வெட்டுங்கள் அப்படின்னு சொல்றாரு. அந்த இடத்துல இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதமா ஏதோம் வழியா ஒரு ஆறு அவங்களை நோக்கி வரதை பாக்குறாங்க. தேசம் தண்ணீரால் நிரப்பப்படுது. இந்த அதிகாரத்தை முழுவதும் நீங்க வாசிக்கும் பொழுது நீங்க அதை காண முடியும். இதுல முக்கியமான வசனம் 18ஆம் வசனம். இது கர்த்தருடைய பார்வையில் அற்ப காரியம், அற்பமான காரியம், லேசான காரியம்.
இந்த தேவையை தேவன் எவ்விதமா பார்க்கிறாரு? ஒரு பெரிய தேவை, ஒரு 3 இராணுவங்களுக்கு தண்ணீர் தேவை. அந்த தண்ணீர் கொடுக்கப்பட வேண்டும் என்றால் எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க. வனாந்தரத்துல தண்ணீர் கிடைக்காது. ஆனால் தேவன் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதமாய் இந்த தேவையை சந்திக்கிறார். அவருடைய பார்வையில் இந்த தீர்க்கதரிசி இந்த 3 ராஜாக்களையும் பார்க்க சொல்கிறார். இது கர்த்தருடைய பார்வையில் அற்ப காரியம், லேசான காரியம். இந்த நாளிலே ஆவியானவர் உங்களோடு பேசுகிறார். உங்களுடைய தேவையின் மத்தியில் இந்த வார்த்தையை கேட்டுக் கொண்டிருக்கிறீங்க. உங்களுக்கு முன்பாக உங்களுடைய கடன் பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையா, ஒரு பெரிய கண்மலையை போல உங்களுக்கு முன்பாக நிற்கலாம். ஆனால் தேவனுடைய பார்வையிலிருந்து அந்த பிரச்சனையை கர்த்தர் பார்க்கிற விதம் எப்படின்னா, ஒரு சின்ன ஒரு கடுகை போல பார்க்கிறார். அவர் எப்படி இந்த பிரச்சனையை அற்ப காரியமாய் லேசான காரியமாய் பார்க்கிறாரோ, நீங்களும் அப்படி பார்க்க முடியும். எப்படி பிரதர், இவ்வளவு கோடி கடன் இருக்கு, இவ்வளவு லட்ச கடன் இருக்கு, இத்தனை பேரு என்னை சுத்தி நின்று என்னை ப்ரெஷர் பண்றாங்க, இந்த பிரச்சனையில எப்படி இந்த சூழ்நிலையில இந்த கடனை ஒரு சின்ன கடன் சொல்றீங்க, ஒரு அற்பமான கடன் என்று சொல்றீங்க? நான் உங்களுடைய பார்வையிலிருந்து இந்த பிரச்சனையை பார்க்க சொல்லவில்லை, தேவனுடைய பார்வையிலிருந்து இந்த பிரச்சனையை பார்க்க சொல்கிறேன். நீங்கள் இந்த பிரச்சனையை எந்த விதமாய் பார்க்கிறீர்களோ அந்த விதமாய் தான் உங்களுடைய வாழ்க்கையில அந்த பிரச்சனை பூதாகரமாய் மாறும். ஒருவேளை அந்த பிரச்சனையை ஒரு சாதாரண பிரச்சனையாக தேவனுடைய வார்த்தையிலிருந்து, அதாவது தேவனுடைய பார்வையிலிருந்து, தேவனுடைய கண்ணோட்டத்திலிருந்து அந்த பிரச்சனை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, அந்த பிரச்சனை ஒரு சாதாரண ஒரு பிரச்சனையாய் உங்க கண்களுக்கு முன்பாக தெரியும். கோலியாத்தை பார்க்கிறான் தாவீது. அவனுக்கு முன்பாக ஒரு ராட்சசனை போல இருக்கலாம். ஆனால் தேவன் அவனை அபிஷேகம் பண்ணியிருந்தார். சவுலையோ அவனுடைய இராணுவமோ பார்த்த பார்வையில் தாவீது கோலியாத்தை பார்க்கவில்லை. அவன் தேவனுடைய பார்வையிலிருந்து கோலியாத்தை பார்த்தான். தாவீதையும் கோலியாத்தையும் ஒரு கம்பாரிசன், ஒப்பீடுதல் மூலமா நீங்க பாத்தீங்க அப்படின்னா, கோலியாத் தாவீதுக்கு முன்பாக ஒரு பெரிய கரடி போல இருக்கிறான். தாவீது ஒரு சாதாரண ஆட்டுக்குட்டியை போல இருக்கிறான். இந்த நபர் இந்த நபர் எப்படி கொல்ல முடியும்? சாத்தியமே இல்லை. ஆனால் தேவன் அவனோடு இருந்தபடியால், தேவனுடைய அபிஷேகத்தை தாவீது பெற்றிருந்தபடியால், தாவீது அபிஷேகிக்கப்பட்டவனாய் அவனை ஒரு அற்பமான மனுஷனாய் பார்த்தான். அவன் சொல்றான், இன்று தேவன் உன்னை என் கையில ஒப்பு கொடுப்பார், உன் தலையை நான் வாங்கி போடுவேன் அப்படின்றான். இது சிரிப்பா இருந்திருக்கும் யாருக்கு? கோலியாத்துக்கு. ஆனா தாவீதுக்கு தெரியும், இன்னைக்கு கோலியாத் வீழ்த்தப்பட போகிறான். அத தாவீது ஏற்கனவே தன்னுடைய மனக்கண்களால பார்த்துட்டான். இதே பார்வையில தான் தேவன் உங்களுடைய கடன் பிரச்சனையை பார்க்க சொல்கிறார். ஒரு தேவ மனுஷன் இவ்விதமாய் சொல்லியிருக்கிறாரு, உங்களுடைய பிரச்சனையை தேவனிடத்தில் சொல்லாதீர்கள், உங்களுடைய பிரச்சனை இடத்தில் உங்கள் தேவன் யார் என்பதை சொல்லுங்கள். அதாவது தேவனிடத்துல போய் உங்க பிரச்சனை எவ்வளவு பெருசு இருக்கு அப்படின்றத நீங்க சொல்லாம, உங்க பிரச்சனை இடத்துல போய் உங்கள் தேவன் எப்படிப்பட்டவர் யார் என்பதை சொல்லுங்கள். தேவனிடத்துல போய் உங்க பிரச்சனையை கொண்டு போய், ஆண்டவரே என் பிரச்சனை எவ்வளவு பெருசு தெரியுமா, எனக்கு கடன் பிரச்சனை எவ்வளவு பெருசு தெரியுமா அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா தேவன் என்ன சொல்லுவாரு? ஓ, இவ்வளவு பெருசா, இவ்வளவு சைஸா அப்படின்லாம் அவர் ஆச்சரியப்பட மாட்டாரு. அவரு அப்படியா, ஓ அவ்வளவுதானா அப்படின்னு தான் சொல்லுவாரு. நம்ம போய் தேவனிடத்துல போய் நம்ம பிரச்சனையை சொல்றதுன்னு நினைச்சிட்டு தேவன்கிட்ட போய் நம்ம பிரச்சனையை பெருசா காமிக்கிறோம். ஆனால் உங்களுடைய பிரச்சனையின் இடத்துல போய் உங்கள் தேவன் எவ்வளவு பெரியவர், எவ்வளவு சர்வ வல்லமை உள்ளவர் என்பதை நீங்கள் காண்பிக்க வேண்டும். உங்களுக்கு முன்பாக நிற்கிற கடன் பிரச்சனையை பார்த்து இப்போ என் கூட சேர்ந்து இந்த வார்த்தையை சொல்லுங்க. உங்க வாய்களை திறந்து அறிக்கை பண்ணுங்க. இந்த நாளிலிருந்து கடன் பிரச்சனையை இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உன்னை பார்த்து சொல்லுகிறேன், நீ எனக்கு முன்பாக அற்பமான காரியம். ஏனென்றால் தேவன் எனக்குள் இருக்கிறபடியால் நான் தேவனுடைய பார்வையிலிருந்து உன்னை நான் பார்க்கிறேன். நீ ஒரு அற்பமான காரியம், நீ எனக்கு லேசான காரியம். உன்னை பார்த்து நான் பயப்பட போகிறது இல்லை, உன்னை நான் மேற்கொள்ளுவேன். நீ எனக்கு முன்பாக சமபூமி ஆவாய் அப்படின்னு சொல்லுங்க. இந்த வார்த்தையை திரும்ப என்னோடு சேர்ந்து நீங்க தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க. கர்த்தருடைய பார்வையில நீங்க பார்க்க கத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை உங்களுக்கு முன்பாக நிச்சயமாய் மண்டியிடும். உங்களை மிரட்டி கொண்டிருக்கிற பிரச்சனைகள் உங்களுக்கு முன்பாக முழங்கால் படியணும். ஏனென்றால் தேவனுடைய பார்வையில நீங்க அதை பார்க்கிறீர்கள். நாம் எந்த பார்வையிலிருந்து பார்க்கிறோமோ அந்த பார்வையிலிருந்து தான் உங்க வாழ்க்கையில சூழ்நிலைகள் மாற ஆரம்பிக்கும். சவுல் ராஜா கோலியாத்தை பார்த்த விதம், அவனுடைய பார்வை எப்படின்னா, கோலியாத் எவ்வளவு ராட்சசனா இருக்கிறான், அவன் எவ்வளவு ஹைட்டா இருக்கிறான், அவனுக்கு எவ்வளவு வெயிட் இருக்கு, அவனுக்கு எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, அவன் கையில இருக்கிற அந்த ஆயுதம் எவ்வளவு பெருசு, அதற்கு முன்பாக அவன் எத்தனை யுத்தத்தை அவன் சந்திச்சு வந்திருக்கிறான், எத்தனை யுத்தத்தை அவன் பார்த்து வந்திருக்கிறான், இதெல்லாம் பார்த்து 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 கேள்விப்பட்டு இப்போ சவுல் ராஜாக்கு முன்பாக கோலியாத் ஒரு மிகப்பெரிய ராட்சசனா தெரிகிறான். ஆனால் தாவீதுக்கு முன்பாக தேவன் எப்படிப்பட்டவர், தேவனுடைய கரம் எப்படிப்பட்டது, தேவனுடைய அபிஷேகம் எப்படிப்பட்டது, தேவனுடைய வல்லமை நம் மூலமா எப்படி வெளிப்படும் என்பதை ஏற்கனவே அவன் சிங்கத்தையும் கரடியும் கொன்று அதை பார்த்திருக்கிறான். அவனுக்கு அந்த அனுபவம் இருந்ததுனால ஈஸியா இப்போ கோலியாத்தை சந்திக்கிறான், கோலியாத்தை எதிர்கொள்ளுகிறான். கோலியாத் தாவீதினுடைய பார்வையில் அற்பமான ஒரு ஆளாய், ஒரு சாதாரண ஒரு ஆளாய் இருந்தான். காரணம், தாவீது தேவனுடைய கண்ணாடியை போட்டுக்கிட்டு தேவனுடைய வார்த்தையிலிருந்து அந்த சூழ்நிலையை, அந்த எதிரியை, அந்த கோலியாத்தை பார்க்கும் பொழுது அவனுக்கு பயம் வரல. ஏனென்றால் அவன் தேவனுடைய பார்வையை அவன் பார்க்க கற்றுக்கொண்டிருந்தான். உங்களுடைய வாழ்க்கையிலும் இந்த வசனத்தின் மூலமாய் உங்களுடைய தேவையை நீங்க பார்க்கும் பொழுது, உங்கள் கடன் பிரச்சனையை நீங்க பார்க்கும் பொழுது, எவ்வளவு பெரிய கடனா இருக்கட்டும் பிரதர் சிஸ்டர், எவ்வளவு பெரிய சூழ்நிலையா இருக்கட்டும், ஆனால் நீங்கள் தேவனுடைய பார்வையை நீங்க பார்க்கும் பொழுது, கர்த்தருடைய கண்ணோட்டத்தில் அதை நீங்க பார்க்கும் பொழுது உங்கள் கடன் சுக்குநூறாய் உடைந்து போகும். அவைகளை நீங்க தேடியும் காண மாட்டீங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில அவைகளை எல்லாவற்றையும் இல்லாமல் போக பண்ணுவார். இந்த கடன் சுமை, இந்த கடன் பாரம் கர்த்தருடைய பார்வையில் அற்ப காரியம். உங்க வாழ்க்கையில நீங்களும் அந்த பார்வையிலே இந்த பிரச்சனையை பாருங்கள். கர்த்தர் பெரிய காரியங்கள் உங்க வாழ்க்கையில செய்வார். உங்களுக்கு முன்பாக மிரட்டுகிற கடன் பிரச்சனை, மலை போல் இருக்கிற கடன் பிரச்சனை கடுகை போல காணாமல் போகிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. ஆமென்.